லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவல், சந்தோஷமான தகவல். நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், ஒரு சந்தோஷமான தகவல் வந்திருக்கு தமிழ்நாடு அரசுகிட்ட இருந்து. வெளிநாட்டுல வாழக்கூடிய நம்முடைய தமிழர்களுக்கு ஒரு நல வாரியம் அமைச்சு அதுக்குண்டான நலத்திட்ட செயல்களை வந்து தொடங்கிட்டாங்க. அதுக்குண்டான அறிவிப்பை தான் நம்ம நேத்து பார்த்திருந்தோம். அதுல வந்து இந்த நலத்திட்ட பணிகள்ல வந்து முதல் கட்டமா ஐடி கார்டு வழங்குறதா இருக்கட்டும், ஐடி கார்டுல இருந்து காப்பீட்டு திட்டம், அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், அதை எப்படி பதிகிறது அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. முதல்ல இந்த அயலக தமிழர் நல வாரியம் அப்படின்ற ஒரு வெப்சைட் தொடங்கினாங்க. இது தொடங்கப்பட்டு இது முன்னாடியே தொடங்கியாச்சு. அந்த அமைச்சகம் அமைக்கப்பட்டதுக்கு அப்புறம் இது தொடங்கியாச்சு. இதுல வந்து முதல் கட்டமா முதல்ல வந்து வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாருக்கும், வெளிநாட்டுல மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுக்கு வெளியில இருக்கக்கூடிய நம்ம இந்தியாவுக்குள்ளேயே பிற மாநிலங்கள்ல இருந்தாலும் சரி, அவங்களும் இதை பயன்படுத்திக்கலாம். அவங்களும் சரி, வெளிநாட்டுல இருக்கவங்களும் சரி, அதாவது வேலை தேடி போயிருக்கக்கூடியவங்க, மாணவர்கள், படிக்கணும்னு போயிருக்கவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து முதல்ல ஐடி கார்டு கொடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த ஐடி கார்டை அந்த இதை பயன்படுத்தி வந்து நீங்க இன்சூரன்ஸ், அதாவது காப்பீட்டு திட்டத்தையும் அறிவிச்சிருக்காங்க. அந்த காப்பீட்டு திட்டத்தின் மூலமா என்னென்ன பயன்கள் இருக்கு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல ஐடி கார்டு எப்படி பதிகிறது அப்படின்றத நான் அப்புறம் சொல்றேன். அதுக்கு முதல்ல இந்த காப்பீட்டு திட்டத்தை பத்தி நம்ம பார்த்துருவோம். இதுல இந்த முதல் கட்டமா கொடுக்கக்கூடிய அடையாள அட்டையை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க வந்து இதுல ரெஜிஸ்டர் பண்ணி அது உங்களுடைய உறுப்பினரா நீங்க வந்து சேர்ந்துக்கலாம். ஆனா இதுக்கு வந்து ஒரு பிக்ஸ்டு ஒரு கட்டணம் ஒண்ணு வச்சிருக்காங்க. அதாவது இருநூறு ரூபாய் நீங்க செலுத்தி தான் இதுல ரெஜிஸ்டர் பண்ண முடியும். ஆனா இந்த அறிவிப்பு வந்து பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அறிவிக்கப்பட்டது. இதுல இருந்து மூணு மாசத்துக்கு வந்து நீங்க, அதாவது பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீயா இந்த இருநூறு ரூபாய் கட்ட தேவையில்லை. அதாவது ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அதுக்குள்ள நீங்க இந்த வெப்சைட்ல போயிட்டு நீங்க உறுப்பினரை ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு எந்த கட்டணமும் தேவையில்லை, இந்த இருநூறு ரூபாய் கட்ட தேவையில்லை, நீங்க ஃப்ரீயா பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பண்ணக்கூடிய நபர்கள் வந்து இது ஒரு சும்மா ஒரு சின்ன இதா நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் அப்படின்ற மாதிரி ஒரு இருநூறு ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலமா வந்து தமிழ்நாட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்களா இருக்கட்டும், வெளிநாட்டவர்கள் அது ஒரு கேட்டகரியாகவும், வெளி மாநிலங்கள்ல இந்தியாவுக்குள்ளே இருக்கக்கூடியவர்கள் ஒரு கேட்டகரியாகவும், வெளி மாநிலங்கள்னா ஒரு ஆறு மாசத்துக்கு மேல தமிழ்நாட்டை விட்டு இருக்காங்கன்னா அவங்களே இதுல எலிஜிபிள் ஆகுவாங்க. அந்த மாதிரி நபர்கள் வந்து ரெண்டு இதா வந்து ரெஜிஸ்டர் பண்ற மாதிரியான ஆப்ஷன் அதுல கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல பதிகிறது மூலமா என்ன பயன்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தற்போதைக்கு இந்த காப்பீட்டு திட்டத்துல வந்து நம்ம சலுகைகள் இருக்கு, காப்பீட்டு திட்டத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த காப்பீட்டு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் அஞ்சு லட்சம் அப்படின்ற ஒரு ஸ்கீம், பத்து லட்சம் அப்படின்ற ஒரு ஸ்கீம். அஞ்சு லட்சத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காப்பீட்டு திட்டம் வந்து மூணு வருஷத்துக்கு ஒரு முறை தான் நம்ம வந்து இதுக்கு வந்து சந்தா கட்ட போறோம். அந்த சந்தா வந்து இந்த அஞ்சு லட்ச காப்பீட்டு தொகையில வந்து முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய் பிளஸ் ஜிஎஸ்டியோட மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த தொகையை கட்டணும் அப்படின்னா நமக்கு வந்து இந்த அஞ்சு லட்சம் காப்பீட்டு தொகை நம்ம வந்து எலிஜிபிள் ஆகும். அதே மாதிரி பத்து லட்சத்தை பொறுத்த வரைக்கும் எழுநூறு ரூபாய் பிளஸ் ஜிஎஸ்டியோட நாம மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த சந்தாவை கட்டணும் அப்படின்னா, ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா பத்து லட்சம் வரையிலான உங்களுக்கு காப்பீட்டு தொகை கிடைக்கும். இது போக உங்களுக்கு ஏதாவது தீவிர சிகிச்சை, தொடர் சிகிச்சை, கண்டினியூ அவங்க செக்கிங் போகிறது இந்த மாதிரி இருக்கு அப்படின்ற பட்சத்துல அதுக்குமே தனி ஸ்கீம் அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து நீங்க வருஷம் வருஷம் நீங்க வந்து சந்தா கட்டி சேர்ந்துக்கிற மாதிரி இருக்கும். அதுல என்னென்ன நோய்கள் அப்படின்றதையும் சில பட்டியல்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது cancer, kidney failure, first attack வர்றது, கோமா, டோட்டல் பிளைண்ட்னஸ், கண் தெரியாம போறது, பாரலிசிஸ், இந்த மாதிரி ஹார்ட் வால்வு சர்ஜரி, இந்த மாதிரி ஒரு பதிமூணு நோய்கள் வந்து இதுல திட்டம் போட்டிருக்காங்க. தொடர் சிகிச்சையா இருக்கட்டும், தீவிர சிகிச்சைன்னு சொல்லிட்டு. இந்த தொடர் சிகிச்சைகளுக்கு வந்து நீங்களுக்கு வந்து ஒரு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு காப்பீடு வேணும் அப்படின்னா முன்னூத்தி ஐம்பது பிளஸ் ஜிஎஸ்டி, ரெண்டு லட்சம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எழுநூறு பிளஸ் ஜிஎஸ்டி, மூணு லட்சம் வரைக்கும் கிடைக்கணும் அப்படின்னா ஆயிரத்தி ஐம்பது பிளஸ் ஜிஎஸ்டி, நாலு லட்சத்துக்கு வந்து ஆயிரத்தி நானூறு பிளஸ் ஜிஎஸ்டி, அஞ்சு லட்சத்துக்கு வந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது பிளஸ் ஜிஎஸ்டி நீங்க சந்தா கட்டி வருஷத்துக்கு ஒரு தடவை கட்டி இந்த தொடர் சிகிச்சையோ அல்லது எமர்ஜென்சியோ நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். அதே மாதிரி இந்த அயலக நலத்துறையில வந்து நீங்க உறுப்பினரா இருக்கக்கூடிய பட்சத்துல உங்களுக்கு ஏதோ சம்திங் ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சு, நீங்க இறந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து அதிகபட்சமா ரெண்டு குழந்தைகளுக்கு வந்து கல்வி உதவித்தொகை திட்டத்தையும் கொடுக்குற அறிவிச்சிருக்காங்க. அந்த வகையில பத்தாம் வகுப்புக்கு வந்து மூவாயிரம், அதே மாதிரி பதினொன்னு பன்னெண்டு தொழிற்கல்வி படிப்பு டிப்ளமோ இந்த மாதிரி படிக்கக்கூடியவங்களுக்கு நாலாயிரம், அதுக்கப்புறம் பொறியியல் பட்டப்படிப்பு, மருத்துவ பட்டப்படிப்பு, ஆசிரியர் பட்டப்படிப்பு, உடற்கல்வி பட்டப்படிப்பு ஐயாயிரம். அதே மாதிரி இது மாதிரி ஒவ்வொரு கேட்டகரி, அடுத்த கேட்டகரி எட்டாயிரம், அடுத்து ப மேல மேல படிக்க போகும்போது பன்னெண்டாயிரம் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி திருமண உதவித்தொகை திட்டமும் இதுல இருக்கு. நீங்க வந்து ஏதாவது உங்களுடைய நீங்க வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய சமயத்துல இந்த உறுப்பினரா இருக்கும்போது இறந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மகனோ மகளோ வந்து திருமணம் நடக்கக்கூடிய பட்சத்துல அவங்களுக்கு வந்து இருபதனாயிரம் வரைக்கும் அரசு வழங்குது. அதுல வந்து கல்வி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பழங்குடியின பிரிவினரா இருந்தாக்கா அவங்களுக்கு அஞ்சாம் வகுப்பு படிச்சிருக்கணும், மற்ற பிரிவினர்கள் வந்து குறைஞ்சபட்சம் பத்தாவது படிச்சிருக்கணும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுல நீங்க உறுப்பினரா சேரக்கூடிய பட்சத்துல இந்த இப்ப அறிவிச்சிருக்கக்கூடிய திட்டமா இருக்கட்டும், இனி வரக்கூடிய காலங்களில் ஏதாவது திட்டங்கள் சலுகைகள் வந்தாலும் இந்த உறுப்பினரா இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் அந்த சலுகைகள் கிடைக்கும். அதனால கண்டிப்பா நம்ம இதுல எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். ஏன்னா இது ஒரு சொற்ப காசுகள் தான். இருந்தாலும் இதே மாதிரிதான் நம்ம கேரளாவிலையும் பாத்தீங்கன்னா அந்த நோர்கா அப்படின்ற வெப்சைட் தொடங்கி பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் இப்ப நம்மளுடைய இந்த தமிழ்நாடு அரசும் இதை அறிவிச்சிருக்காங்க. இதுல வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் கேள்விகள் இருக்கக்கூடிய பட்சத்துல வந்து நீங்க இந்தியாவுக்குள்ள வேற மாநிலங்கள் இருக்காங்க அப்படின்னா அதுக்குண்டான அழைப்பு எண்களை நான் எல்லாம் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன் பாருங்க. அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நபர்கள் வந்து நம்ம வந்து இந்தியாவுடைய code number double zero nine one போட்டு இந்த நம்பரை டயல் பண்ணோம் அப்படின்னா டைரக்டா நமக்கு வந்து டோல் ஃப்ரீ தான் இது, எந்த கட்டணமும் போகாது உங்களுக்கு. ஆனா நார்மல் கால்ல இருந்து நீங்க கூப்பிடணும். அதே மாதிரி நீங்க மிஸ்டு கால் இந்த நம்பருக்கு இன்னொரு நம்பர் ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னா கூட மிஸ்டு கால் கொடுத்தீங்க அப்படின்னாலும் உங்களை திருப்பி அழைப்பாங்க.
அதே மாதிரி இது சம்பந்தமா நீங்க வெளிநாடுகளுக்கு போறதுக்கு முன்னாடி அதுக்குண்டான பயிற்சி, அதுக்குண்டான போற நாடுகளை பொறுத்து அங்க எப்படி இருக்கும் அப்படின்ற அந்த பயிற்சி வகுப்புகள், அதுக்குண்டான சந்தேகங்கள், கேள்விகள்லாம் இருக்கும் பாத்தீங்களா. அதை தெரிஞ்சுக்கிறதுக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏழு மாவட்டங்கள்ல அதற்குண்டான புத்தாக்க பயிற்சி மையங்களும் உங்களை அமைச்சிருக்காங்க. அதுக்குண்டான டீட்டெயில்ஸ் நான் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன் பாருங்க. தகவல்கள் இவ்வளவுதான் தகவல்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த இது மூலமா நமக்கு அறிவிக்கிறாங்க அப்படின்னா நம்ம இதுல உறுப்பினரா இருக்கக்கூடிய பட்சத்துல மட்டும்தான் அது கிடைக்கும். அதனால எல்லாருமே இதுல கண்டிப்பா ரெஜிஸ்டர் பண்ணணும். இப்ப எப்படி அதுல ரெஜிஸ்டர் பண்றது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு அடுத்த வீடியோல நம்ம வந்து எப்படி காப்பீட்டு திட்டத்தை அப்ளை பண்றது அப்படின்றதையும் பார்க்கலாம். இப்போதைக்கு வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் டெஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த வெப்சைட் தான் ஓப்பன் ஆகும். இது ஓப்பன் ஆகும்போது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். அதாவது நம்மளுடைய உறுப்பினர் கார்டு வந்து பதிவு பண்றதுக்கு மேல ப்ளூ கலர்ல இருக்காது. அதுக்கப்புறம் கீழே வந்து காப்பீட்டு திட்டைக்கு காப்பீட்டு அட்டைக்கு வந்து பதிவு பண்றதுக்கு உண்டான இது. முதல்ல இதை வந்து நம்ம கிளிக் பண்றோம் ப்ளூ கலரை. அதை கிளிக் பண்றதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வச்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்க. முதல்ல உங்களுடைய பேன் கார்டு நம்பர் வச்சுக்கிறீங்க. அதே மாதிரி நீங்க வந்த விசா காப்பி, நீங்க விசா ஒரிஜினல் விசா இருக்குல்ல அதோட காப்பி போட்டோ வேணும், பாஸ்போர்ட் காப்பி வேணும் போட்டோ. அதே மாதிரி உங்களுடைய சிவில் ஐடி போட்டோவை இது எல்லாத்தையும் கையில எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ரெஜிஸ்டர் பண்றதுக்கு போங்க. இப்போ நீங்க இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு ரெஜிஸ்டர் பண்றதுக்கு நான் அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த பேஜ் வரும். இதுல அந்த ப்ளூ கலர்ல இருக்குல்ல அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணதோட நம்மளோட இமெயில் ஐடி கேட்கும். இமெயில் ஐடி கொடுத்து சென்ட் ஓடிபி அப்படின்றத கிளிக் பண்ணீங்கன்னா மெயில் ஐடிக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கொடுத்து நம்ம வந்து வெரிஃபை ஓடிபி கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த பேஜ் வரும். இதுல வந்து உங்க பேரு, பேர் எழுதும் போது பேர் ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் எழுதணும். அல்லது லாஸ்ட் நேம் இல்லை அப்படின்னாலும் ஒரு பேர் எழுதிட்டு லாஸ்ட் நேம்ல வந்து இனிஷியலை எழுதணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் பிறந்த தேதி, மேலா ஃபீமேலா, மெரிட்டல் ஸ்டேட்டஸ், அதே மாதிரி என்ன படிச்சிருக்கீங்க, எந்த நாட்டுல இருந்து அப்ளை பண்றீங்க, அதே மாதிரி உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்று அதுல அப்படியே அப்லோட் பண்ணணும், அந்த போட்டோ கொடுக்கணும். உங்களுடைய பேன் கார்டு நம்பர் கேட்கும். இது எல்லா டீட்டெயில்ஸையும் கொடுத்து நீங்க முதல்ல கீழே வந்து டிராஃப்ட் சேவ்னு இருக்கும், அதை சேவ் பண்ணிக்கிறீங்க. சேவ் பண்ணிட்டு தான் அடுத்து நெக்ஸ்ட்ன்றது கொடுக்கணும். ஆதார் நம்பர் கேட்கும், அதெல்லாம் கொடுத்துக்கிறீங்க. ஆதாருடைய போட்டோவும் கேட்கும், அதெல்லாம் சேவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடுத்து நெக்ஸ்ட் இருக்குல்ல அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணதோட உங்களுக்கு அடுத்து செகண்ட் பேஜுக்கு போவோம். செகண்ட் பேஜ்ல வந்து என்னென்ன கேட்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்து உங்களுக்கு செகண்ட் பேஜ்ல வந்து உங்க மொபைல் நம்பர் கேட்பாங்க. அந்த கண்ட்ரி கோடு அதுவே வந்துடும், கொடுத்துட வேண்டியதா, நாட்டை கொடுத்ததோட வந்துடும். அதுக்கப்புறம் மொபைல் நம்பர் கொடுத்து உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் அதே தான் கேட்கும், எஸ் கொடுத்துடணும். அதுக்கப்புறம் உங்களுடைய இங்க இருக்கக்கூடிய தற்போதைய அட்ரஸ் கொடுக்கணும், அதை கொடுத்துட்டு அதே மாதிரி ஊர்ல இருக்கக்கூடிய அட்ரஸ், இங்க இருக்கக்கூடிய அட்ரஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கண்ட்ரி இது கொடுத்துருவீங்க குவைத்துன்னு, ஸ்டேட் வந்து எந்த கவர்னரேட்டோ அதை கொடுங்க. அடுத்து டிஸ்ட்ரிக்ட்னு கேட்கறத எந்த ஏரியாவோ அதை கொடுத்து பின்கோடு வந்து நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணா வரும் உங்களுடைய போஸ்டல் கோடு உங்க ஏரியாவுடைய, அதை போட்டுக்கங்க. எல்லாம் கொடுத்துட்டு கீழே சேவ் டிராஃப்ட் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்தோட இந்த பேஜ் வரும். இதுல வந்து நீங்க வெளிநாட்டுல இருக்கீங்களா வெளி மாநிலங்கள்ல இருக்கீங்கன்ற ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். ஃபர்ஸ்ட் இது அதை கொடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பாஸ்போர்ட் இது கேட்கும், போட்டோ காப்பி. அதே மாதிரி உங்களுடைய விசா எந்த டைப்பு, என்ன டைப்பு எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு கொடுக்கணும், அதுக்கப்புறம் அதோடைய காப்பி, அதுக்கப்புறம் உங்களுடைய இதுக்கு உங்களுடைய சிவில் ஐடி காப்பி அதை அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்பான்சர் யார் அதை கொடுத்து சேவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட இது சக்சஸ்ஃபுல்லா சப்மிட் ஆயிரும். சப்மிட் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காமிக்கும், உங்களோட வெயிட்டிங் ஃபார் டிபார்ட்மெண்ட் அப்ரூவல் இருக்கும். இதுல உங்களோட டீடைல்ஸ் எல்லாமே நீங்க வியூ பண்ணி பாத்துக்கலாம். இந்த பச்சை கலர் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி நீங்க கொடுத்த தகவல் எல்லாம் கரெக்டா அப்படின்ற மாதிரி வரும். இதை பார்த்துக்கிட்டு நீங்க உங்களுடைய வெயிட்டிங் அப்ரூவல் வந்து உங்க மெயிலுக்கு வந்து உங்களுக்கு இதா வரலாம், அல்லது உங்களுக்கு ரெடி ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஏதோ சம்திங் நோட்டிபிகேஷன் உங்களுக்கு அனுப்புவாங்க. இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளா இந்த கொடுத்துருக்கக்கூடிய இந்த மூணு மாசத்துக்குள்ள ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறீங்க. இல்ல அப்படின்னா அதுக்கப்புறம் இருநூறு ரூபா கட்டி நம்ம ரெஜிஸ்டர் பண்ற மாதிரி வரும். அதனால இப்பவே பண்ணிக்கிறீங்க. இந்த ஒரு தகவல் குவைத்துல இருக்க நமக்கு மட்டும் கிடையாதுங்க, வெளிநாட்டுல இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும், அதாவது நம்ம தமிழ்நாட்டை விட்டு வெளியில இருக்கக்கூடிய குவைத்தா இருக்கட்டும், சவுதியா இருக்கட்டும், துபாயா இருக்கட்டும், பஹ்ரைன், கத்தார்னு எல்லா நாடும், அதே மாதிரி அந்த பக்கம் போனீங்கன்னா யூரோப் கண்ட்ரிஸ், அமெரிக்கா, எங்கெங்கெல்லாம் நம்ம தமிழர்கள் இருக்காங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு தகவல். அதனால எல்லாருக்கும் மேக்சிமம் ஷேர் பண்ணுங்க. அவ்வளவுதான் நண்பர்களே. இப்போ உங்களுக்கு எப்படி ரெஜிஸ்டர் பண்றது அப்படின்றது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாதவங்க திரும்ப ஒரு தடவை பார்த்து பொறுமையா பண்ணுங்க. இந்த தகவலை நீங்க மட்டும் பார்த்தது இல்லாம உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதோட எந்த ஒரு சந்தேகம் கருத்துக்கள் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.